Welcome to EDUSPRINT Academy. இப்போ நம்ம இன்னைக்கு எச்சம் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ எச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம எச்சம் அப்படிங்கிறத நம்ம நடைமுறையில் எப்படி பயன்படுத்துவோம்னா சொல்லுவோம் அப்படின்னா மிச்சம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஒரு பொருளை மிச்சம் இருக்கிறது சொல்றோம் இல்லையா, அதுதான் இலக்கண வழக்குல எச்சம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னத்துல எச்சம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெயர்ல இருக்கக்கூடிய எச்சங்கள், வினையில இருக்கக்கூடிய எச்சங்கள். சரிங்களா? அதுதான் பெயரெச்சம் வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை பத்தி தான் இன்னைக்கு எல்லாம் தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பெயரெச்சம் வினையெச்சம். அதாவது எச்சம் பார்த்தீங்கன்னா இரண்டு வகையா இருக்கு. பெயரெச்சம், அதுக்கடுத்து வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு எச்சங்களை வந்து இரண்டு வகையா வகைப்படுத்துறாங்க. இதுல படித்தான், படித்த, படித்து. இதுல படித்தான் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பெயர், முழுமை பெற்ற ஒரு பெயரா இருக்கு. அதுக்கு அடுத்த வார்த்தை படித்து, அதுக்கடுத்து படித்த. அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி பார்த்தோம், உச்சரிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுல அந்த வார்த்தைகள்லாம் முழுமை பெறலை. இப்ப படித்த, படித்து அந்த வார்த்தை முழுமை பெறணும்னா என்ன பண்ணுவோம்? அது கூட ஆண் அப்படிங்கிற விகுதியோ இல்லைன்னா ஆள் அப்படிங்கிற பெண்பால் விகுதியோ சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து முழுமை பெறும். இது கூட ஆண் அப்படிங்கிற ஆண்பால் விகுதியை சேர்த்தோம் அப்படின்னா படித்தான் அப்படின்னு மாறும். இதுவே பெண்பால் விகுதியை சேர்த்தோம் அப்படின்னா படித்தாள் அப்படின்னா அந்த வினை முழுமை, அந்த பெயர் வந்து முழுமை அடைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்ப முழுமை பெறாம இருந்ததுன்னா இந்த ரெண்டும் தான் எச்சம் அப்படின்னு சொல்றோம். இந்த ரெண்டையும் எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இத முழுமையான பெயர் அப்படின்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? முழுமையான ஒரு பெயர் சொல் இல்லைன்னா வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது இதே போல அதனுடைய விகுதிகள் கெட்டு வரக்கூடியதான், விகுதிகள் மறைந்து மீதி இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மட்டும் வர்றதா என்ன சொல்லுவோம்னா எச்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில குறிப்பிடுவோம். சரிங்களா? அந்த எச்சம் தான் எத்தனை வகைப்படுது? பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைகளாக இருக்கு. சரிங்களா? இந்த அதுக்கான எடுத்துக்காட்டுகள் தான் இதெல்லாம். படித்தான் அப்படிங்கிறது முற்று பெற்று இருக்கு. படித்த, அதுக்கப்புறம் படித்து அப்படிங்கிற சொற்கள்லாம் பாத்தீங்கன்னா முற்று பெறாமல் எச்சங்களாக இருக்கு அப்படிங்கிறதான். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த பெயரெச்சம்னா என்ன, இந்த வினையெச்சம்னா என்ன? சரிங்களா? அதுக்கடுத்து போவோம். இந்த பெயரெச்சத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பெயரெச்சத்துல நான்கு வகைகள் வரும். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயரெச்சத்தை நம்ம நான்கு வகையா பிரிக்கலாம். என்னன்னா எதிர்மறை பெயரெச்சம், ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், தெருநிலை பெயரெச்சம், அதுக்கடுத்து குறிப்பு நிலை குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நாலா வகைப்படுத்தலாம். சரிங்களா? சரி, இதுல ஃபர்ஸ்ட் பெயரெச்சம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பா பார்த்துட்டு போயிடலாம் தெளிவா. அது படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்கள் ஒன்றை கொண்டு முடியும். சரிங்களா? அதாவது ஒண்ணும் கிடையாது, இதுல சொல்லியிருக்க மாதிரி புக்ல சொல்லியிருக்க மாதிரி நம்ம போவோம்னா நம்ம ஈஸியா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா படித்தல் அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்குது. சரிங்களா? அப்ப ரெண்டாவது வார்த்தை என்னன்னா மாணவன். சரிங்களா? ரெண்டாவது வார்த்தை என்ன? மாணவன், முதல் தொடர்ல இது. ஓகேங்களா? ரெண்டாவது வார்த்தை என்னன்னா படித்த அப்படிங்கிறது ஒரு வினை, படித்தல் அப்படிங்கிற ஒரு வினை சொல்றது. சரிங்களா? அதே போல ரெண்டாவது பள்ளி அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. அவ்வளவுதான். அப்ப பெயரெச்சம் அப்படிங்கிறத நம்ம ஈஸியா எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா முதல் வார்த்தை வினையா இருக்கணும். சரிங்களா? அந்த வினை எப்படிப்பட்ட வினையா இருக்கணும்? எச்சமாக இருக்கணும். அந்த வார்த்தை, அந்த வினை அப்படிங்கிற வார்த்தை எப்படி இருக்கணும்னா எச்சமாக இருக்கணும்.
எச்சம். அந்த முதல் வார்த்தை எப்படி இருக்கணும்னா எச்சமாக இருக்கணும். இதுவே ரெண்டாவது வார்த்தை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பெயராக இருக்கணும். பெயர். சரிங்களா? முதல் வார்த்தை எச்சமாகவும் அந்த எச்சம் என்னவா இருக்கணும்னா வினை எச்சமாகவும் இருக்கணும். சரிங்களா? முதல் வார்த்தை படித்தல் அப்படிங்கிறது தான் படித்தல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப அந்த படித்தல் அப்படிங்கிறது என்னவா இருக்கும்னா ஒரு செயலை குறிக்குது. அப்ப செயல்னா என்ன? வினை எச்சம். சரிங்களா? அப்ப முதல் வார்த்தை என்னவா இருக்கணும்னா வினை எச்சமா இருக்கணும். ரெண்டாவது வார்த்தை ஒரு பெயராக இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா அது வந்து பெயர் எச்சம் அப்படின்னு சொல்லலாம் முதல்ல. சரிங்களா? இதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது. சரிங்களா? ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆ அதுக்கப்புறம் உம் அப்படிங்கிற விகுதிகள் இருக்கும். கடைசியில ஆ உம் அப்படின்னு சொல்லக்கூடிய விகுதிகள் இருக்கும். எந்த இடத்துல ஆ அதுக்கப்புறம் உம் என்ற விகுதிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படித்த மாணவன், படித்த பள்ளி அப்படிங்கிறப்ப அந்த படித்த அப்படிங்கிற வார்த்தையில கடைசியில இருக்கக்கூடிய எழுத்து என்ன? த அப்படிங்கிற எழுத்து. சரிங்களா? இத்து கூட்டல் ஆ. அப்ப படித்த அப்படிங்கிறதுல கடைசியில என்ன எழுத்து இருக்கு? ஆ அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி நிலைமொழியில ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய வார்த்தையில கடைசி எழுத்து ஆங்கிற மாதிரியும் இல்லைன்னா உம் அப்படிங்கிற மாதிரி வந்தா அது வந்து பெயரெச்சத்துல வரும். சரிங்களா? இதுவே இந்த ஆங்கிற வார்த்தை பெயரெச்சத்துலயும் வரும், வினையெச்சத்துலயும் வரும். அதாவது தெளிவா பாத்துக்கணும். எதை எப்படி அதை பெயரெச்சமா, அப்ப ரெண்டு குழப்பம் வரும். அப்ப அது பெயரெச்சமா வினையெச்சமா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அந்த மாதிரி வார்த்தைகள் ஆங்கிற வார்த்தை வந்தா மட்டும் என்ன பண்ணணும்? ரெண்டாவது இருக்கக்கூடிய வார்த்தையை பார்க்கணும். அப்ப உம் அப்படிங்கிற வார்த்தை நிலைமொழியினுடைய ஈட்டுல வந்துருச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக பெயரெச்சம் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுவே முதல்ல இருக்கக்கூடிய ஆ அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சு அப்படின்னா அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாவது இருக்கக்கூடிய வார்த்தையும் பார்க்கணும். அந்த ரெண்டாவது இருக்க வார்த்தை எப்படி இருக்கு அப்படிங்கிற பார்க்கணும். அது பெயராக இருந்ததுன்னா பெயரெச்சமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஆங்கிற வார்த்தை வந்து பின்னாடி ஏதாவது ஒரு வினை வந்தது அப்படின்னா அது வினையெச்சமாக இருக்கும். சரிங்களா? அது ரொம்ப தெளிவா பார்க்கணும். முதல்ல இருக்கக்கூடிய வா ஆ உம்ல உம் வந்தா அது வந்து கண்டிப்பாக பெயரெச்சம் தான். இதுவே ஆ அப்படிங்கிற எழுத்து வந்தா பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டாவது எழுத்தையும் பார்க்கணும். இப்ப ரெண்டாவது எழுத்தை பொறுத்து தான் அது பெயரெச்சமா இல்லைன்னா வினையெச்சமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். சரிங்களா? இது ரெண்டு பாயிண்ட். அதுக்கு அடுத்து இந்த பெயரெச்சம் என்னன்னா மூன்று காலத்திலும் வரும். இந்த பெயரெச்சம் என்ன பண்ணுவான்? மூன்று காலத்திலும் வரும். இப்ப இங்க பாருங்க, இந்த எடுத்துக்காட்டியா வைப்போம். படித்த மாணவன் அப்படிங்கிறதுல படித்த மாணவன் இறந்த காலம், படிக்கின்ற மாணவன் நிகழ்காலம், படிக்கும் மாணவன் அப்ப எதிர்காலம். சரிங்களா? படிக்கும் மாணவன் அப்படிங்கிறது எதிர்காலத்துல வரும். இதுக்குதான் இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. என்னன்னா பாடிய பாடல். எதுக்காக இந்த எடுத்துக்காட்டை இங்க வச்சிருக்கோம் இந்த பாடிய பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருஷம் குரூப் ஃபோர்ல இந்த வார்த்தை தான் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க பெயரச்சமா வினையச்சமான்னு கேட்கல. அதுக்கு பதிலா அந்த பெயரச்சம்ங்கிறத கொடுத்துட்டாங்க. அவங்களே மேல பெயரச்சம்ங்கிறத கொடுத்துட்டு கீழே என்ன கேட்டிருந்தாங்க? ஆப்ஷன் ஏல பாத்தீங்கன்னா இறந்த கால பெயரச்சம், நிகழ்கால பெயரச்சம், எதிர்கால பெயரச்சம், அதுக்கடுத்து ஆப்ஷன் டில குறிப்பு பெயரச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வகையான ஆப்ஷனை அவங்களே கொடுத்துட்டாங்க. மேலேயே பாடிய பாடல்னு சொல்லிட்டு ஆஹ் அதுக்கான ஆப்ஷனையும் கொடுத்துட்டாங்க. சாரி, பாடும் பாடல், கேள்வியில என்ன கேட்டாங்கன்னா பாடும் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் ஃபோர்ல கேட்டாங்க. அந்த பாடும் பாடல்களை வார்த்தையை கொடுத்துட்டு இறந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமா, அதுக்கடுத்து குறிப்பு பெயரெச்சமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்டாங்க. சரிங்களா? அப்ப எல்லாருக்குமே நிறைய சந்தேகம் வந்தது. என்னன்னா இறந்த காலம் இல்ல நிகழ்காலம் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அது குறிப்பு பெயரெச்சமா இல்லைன்னா எதிர்கால பெயரெச்சமா அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் வந்தது. அப்ப நம்ம ஈஸியா ஒரு வகையில தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆ உம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்ன முடியாது, அந்த விகுதிகளா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இந்த உம் அப்படிங்கிற விகுதி எதுக்கு எதிர்கால விகுதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதிர்கால விகுதி, எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய விகுதிக்கு பேர் தான் என்னன்னா உம் அப்படிங்கிறது. அப்ப பாடும் பாடல் அப்படின்னு வந்தா அது வந்து எதிர்கால பெயரெச்சத்துல வரும். சரிங்களா? அப்ப நிறைய பேர் குரூப் ஃபோர் எழுதினால நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா குறிப்பு பெயரெச்சமும் நான் போட்டேன், எதிர்கால பெயரெச்சம் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த குறிப்பு பெயரெச்சமா எதிர்கால பெயரெச்சமான்னு குழப்பிட்டு இருந்தாங்க. அப்ப அதுல உம் அப்படிங்கிற வார்த்தை எதிர்கால பெயரெச்சம் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கரெக்டா போடலாம். சரிங்களா? அப்ப பாடிய பாடல், பாடுகின்ற பாடல், பாடும் பாடல். அப்ப பெயரெச்சம்னா மூன்று காலத்துக்குமே வரும். சரிங்களா? இப்ப பெயரெச்சம்னா மூன்று காலத்துக்குமே வரக்கூடியது. இப்ப பெயரெச்சத்தை பத்தி மூணு பாயிண்ட் சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் என்ன பாயிண்ட் சொன்னோம்? முதல் வார்த்தை வந்து வினையா இருக்கணும். அந்த வினை எப்படி இருக்கணும்னா எச்சமாக இருக்கணும். அதுக்கடுத்து ரெண்டாவது வார்த்தை என்னவா இருக்கணும்னா பெயரா இருக்கணும் அப்படின்னு சொன்னோம். அதே போல ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்னா உம் அப்படிங்கிற விகுதி வந்திருக்கும். உம் அப்படிங்கிற விகுதி வந்தா கண்டிப்பாக அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அது பெயரெச்சம் தான். இதுவே ஆ அப்படிங்கிற வார்த்தை வந்தா, விகுதியா வந்தா அதுக்கு ரெண்டாவது இருக்கக்கூடிய வார்த்தையை பார்க்கணும். ரெண்டாவது இருக்கக்கூடிய வார்த்தை பெயராக இருந்தால் அது பெயரெச்சமாகவும், அப்படி இல்லை அப்படின்னா வினையா இருந்ததுன்னா அது வினையச்சமாகவும் மாறும். சரிங்களா? அதுக்கடுத்து மூணாவது பாயிண்ட் என்ன சொன்னோம்? மூன்று காலத்துலயும் வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? அப்ப இதுக்கான எக்ஸாம்பிள் தான் பார்த்தோம். பாடிய பாடல், பாடுகின்ற பாடல், பாடும் பாடல். அதே போல படித்த மாணவன், படிக்கின்ற மாணவன், படிக்கும் மாணவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு வகையிலையும் வந்ததுனாதான் அது பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போடணும். சரிங்களா? அதை விட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கடைசி வார்த்தை ஆ அப்படி இல்லைன்னா உம் அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே நம்ம பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். சரிங்களா? அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. ரெண்டாவது இருக்கக்கூடிய வார்த்தையும் பார்த்துட்டு தான் அது பெயரெச்சமா இல்லைன்னா வினையச்சமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். சரிங்களா? அதுக்கு அடுத்து இது பெயரெச்சம். அதுக்கடுத்து எதிர்மறை பெயரெச்சம். இந்த இடத்துல இந்த முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த பாடிய பாடல், அந்த பாடல் இல்லைன்னா கூவாத குயில், இதுக்கு எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நம்ம கூவாத குயில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பார்ப்போம். கூவாத குயில், கூவாத குயில் அப்படிங்கிறது. குயில் அப்படின்னாலே என்ன பொருள்? குயில்னாலே அதனுடைய குயில் அப்படின்னா ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னா கூவும், குயில் கூவும். அந்த கூவு தான், அந்த குயில் தான் குயிலோட ரொம்ப அழகே என்னன்னா அதனுடைய கூவுறது அப்படின்னு சொல்லுவாங்க. குயில் கூவும் அப்படிங்கிறது. சரிங்களா? அப்ப இந்த இடத்துல கூவாத குயில், குயில்னாலே என்ன கூவுங்கிறது தான். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல கூவாத குயில் வந்திருக்கு. அப்ப எதிர்மறையான கருத்து இருக்கு இல்லையா? அப்ப எதிர்மறையான கருத்து வர்றதுனால இது எதிர்மறை பெயரெச்சம். ஏன் பெயரெச்சம் அப்படின்னா கூவுதல் அப்படிங்கிறது ஒரு செயலை செய்யறது, குயில் அப்படிங்கிறது ஒரு பெயர். சரிங்களா? அப்ப இது என்னவா இருக்கு? வினையா இருக்கு. இது வினை, இது பெயர். அந்த வினை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எச்சமாக இருக்கு. சரிங்களா? அப்ப எச்சமாக இருக்கிறதுனால இது என்னன்னா பெயரெச்சம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன பெயரெச்சம்? எதிர்மறையான கருத்தா இருக்கு இல்லையா, அதனால எதிர்மறை பெயரெச்சம். இதுவே கூவிய குயில் அப்படின்னு இருந்தா அது வந்து வெறும் பெயரெச்சத்துல வந்திருக்கும். ஆனா இந்த கூவாத குயில் அப்படிங்கிறதுனால இது வந்து என்ன பண்ணுது, எதிர்மறை பெயரெச்சத்துல வருது. சரிங்களா? இப்ப கூவிய குயில், கூவாத குயில். அதுக்கடுத்து ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன? ஈறு அப்படின்னா என்ன வார்த்தை? அப்புறம் ஈறு அப்படின்னா என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தோம்னா கடைசி எழுத்து. சரிங்களா? அப்ப கடைசி எழுத்து ஈறு கெட்ட அப்படின்னா, ஈறு கெட்ட அப்படின்னா கடைசி எழுத்து கெடுது அப்படிங்கிறாங்க. கடைசி எழுத்து கெடுது. இதுல கடைசி எழுத்து என்ன இருக்கு? தா அப்படிங்கிறது. தாங்கிற வார்த்தை கெட்டணும், அவ்வளவுதான். அதுதான் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படிங்கிறது. அப்ப கூவா குயில் அப்படின்னு வரும். எதிர்மறை பெயரெச்சத்துல இருந்து அந்த ஈறு கெட்டுடுச்சு அப்படின்னா அது வந்து ஈறு சாரி எதிர்மறை பெயரெச்சத்துல இருந்து அதனுடைய கடைசி எழுத்து கெட்டுடுச்சு அப்படின்னா அது என்னவா மாறிடும்? ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சமா மாறிடும். சரிங்களா? கூவாத குயில் அப்படிங்கிறது எதிர்மறை பெயரெச்சம், கூவா குயில் அப்படிங்கிறது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்ப பெயரெச்சம் என்ன இருக்கும்? சரிங்களா? பெயரெச்சம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பெயரெச்சம் பார்த்தாச்சு, எதிர்மறை பெயரெச்சம் பார்த்தாச்சு, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். சரிங்களா? அதுக்கடுத்து தெருநிலை பெயரெச்சம். அதாவது அடுத்துனா தெருநிலை பெயரெச்சம். தெருநிலை பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெயரெச்சம் இருக்கு அப்படின்னா அதுல செயலையும் காலத்தையும் தெளிவாக குறிச்சிச்சு அப்படின்னா அது வந்து தெருநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பாருங்க, செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக வெளிப்படையாக தெரியுமாறு காட்டக்கூடிய பெயரெச்சத்தை தான் தெருநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப இதுக்கு எடுத்துக்காட்டா எழுதிய கடிதம் அப்படிங்கிறது. சரிங்களா? எழுதிய கடிதம் இப்ப பார்ப்போம். எழுதிய கடிதம் அப்படிங்கிறதுல எழுதிய அப்படிங்கிறது எதை குறிக்குது? கடிதம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? இதுல செயலையும் காலத்தையும் இந்த எழுதிய கடிதம் அப்படிங்கிறத பா வாசிச்சோம் அப்படின்னா இதுல செயல் என்ன செயல் செஞ்சிருக்காங்க? எழுதுதல் அப்படிங்கிற செயல் இருக்கு. அப்ப எழுதிய அப்படிங்கிறதுல எழுதுதல் அப்படிங்கிற செயல் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கு. அப்ப எழுதிய கடிதம் அப்படிங்கிறப்ப என்ன வருது அப்படின்னு பார்த்தா எழுதிய கடிதம் அப்படிங்கிறப்ப இறந்த காலத்தை குறிக்குது. அப்ப எழுதுதல் அப்படிங்கிற செயலையும் குறிக்குது. எழுதிய கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு முழுசா வாசிக்கும் போது அது இறந்த காலம். எழுதிய கடிதம் அப்படிங்கிறது இறந்த காலம். அந்த கடிதம் எழுதியாச்சு எப்பயோ, அப்படிதானே பொருள் வருது. அப்ப இது வந்து இறந்த காலத்தை குறிக்கும். சரிங்களா? அப்ப காலமும் செயலும் தெளிவாக தெரியக்கூடியதுதான் தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அடுத்து பார்த்தோம்னா குறிப்பு பெயரெச்சம். இப்ப குறிப்பு பெயரெச்சம்னா என்ன அப்படின்னா செயலையும் காலத்தையும், எப்படி செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டாமல் குறிப்பாக இல்லைன்னா பண்பாக அதனுடைய பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டுறதுதான் வந்து என்னன்னா குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதனுடைய பண்பை குறிப்பாக காட்டக்கூடிய பெயரெச்சம் தான் குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப சிறிய கடிதம் அப்படிங்கிறதுல இதுல சிறிய கடிதம் அப்படிங்கிறதுல காலம் எங்கேயாவது தெரியுதா? காலம் இல்லை. ஏன்னா அதனுடைய கடிதத்துல அந்த எழுதிய கடிதம் அப்படிங்கிறதுல எழுதிய அப்படிங்கிறப்ப அது வந்து எழுதுதல் எழுதுதல் அப்படிங்கிறது இறந்த காலத்துல வருது. ஆனா இந்த இடத்துல சிறிய அப்படிங்கிறது என்ன, பெரிய சிறிய அப்படிங்கிறது அதனுடைய அளவு என்ன பண்பு. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம் பண்பு பண்பு பெயர் அப்படிங்கிறது நிறம், அளவு, வடிவம், சுவை அப்படிங்கிற நாலு வகையில வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்ப இந்த இடத்துல அளவு கரெக்ட் தானே? ஏன்னா அளவு தான் பெருசா இல்லைன்னா சிறுசா அப்படின்னு சொல்லுவோம்ல, பெரியது சிறியது அப்படிங்கிறது. அப்ப இந்த இடத்துல சிறியது அப்படிங்கிறது சிறிய கடிதம் அப்படிங்கிறப்ப அதனுடைய பண்பை மட்டும்தான் குறிக்கிறதே தவிர அதனுடைய காலத்தையோ செயலையோ குறிக்கல. அதனால இது என்னன்னா குறிப்பு பெயரெச்சம் அப்படிங்கிறதுல வரும். சரிங்களா? இப்ப இது வரைக்கும் என்ன பார்த்திருக்கோம்? பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னு பார்த்திருக்கோம். பெயரெச்சம் அப்படிங்கிறது என்னன்னா முதல்ல ஒரு வினையையும் இரண்டாவதாக ஒரு வெச்சம் பெயரும் இருக்கணும். அந்த முதல்ல இருக்கக்கூடிய வினை எப்படி இருக்கும்னா முழுமை பெ முழுமை பெறாமல், அதாவது முழுமை பெறாமல் அப்படின்னா என்ன பொருள்? எச்சமாக இருக்கணும். அந்த முதல் வார்த்தை வினை எச்சமாக இருக்கணும், ரெண்டாவது வார்த்தை பெயராக இருக்கணும். இது முதல் பாயிண்ட். அதுக்கடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொன்னோம்? ஆ, அதுக்கடுத்து உம் அப்படிங்கிற விகுதிகள்ல ஏதாவது ஒண்ணு இருக்கணும். அப்ப அந்த ஆங்கிற விகுதி வந்தா என்ன பண்ணணும்? அது ரெண்டாவது இருக்கக்கூடிய வார்த்தையும் பார்க்கணும். அந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய வார்த்தையை வச்சுதான் அது பெயரச்சமா அப்படி இல்லை அப்படின்னா வினையச்சமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். சரிங்களா? இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா அதனுடைய காலம் மூன்று காலத்திலையும் வரும் அப்படிங்கிறது தான் பெயரெச்சம் அப்படிங்கிறது. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன சொன்னோம்? எதிர்மறை பெயரெச்சம், எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிக்கிறதா இருக்கணும். ஈறு கெட்ட அப்படின்னா எதிர்மறை பெயரெச்சத்தினுடைய கடைசி எழுத்து கடைசி ஈற்றெழுத்து கெட்டு இருக்கணும். கெட்டு இருந்தா அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படிங்கிறத பார்த்தோம். சரிங்களா? அதுக்கடுத்து தெரிநிலை பெயரெச்சம்னா என்னன்னா செயலையும் காலத்தையும் தெளிவா செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டுறதுதான் வந்து தெரிநிலை பெயரெச்சம் அப்படிங்கிறது. சரிங்களா? அதே குறிப்பு பெயரெச்சம் அப்படிங்கிறது என்ன சொன்னோம்? அதாவது செயலையும் காலத்தையும் காட்டாம அதனுடைய பண்பை மட்டும் காட்டுறது அப்படிங்கிறது தான் பெயரெச்சம், தெரிநிலை பெயரெச்சம் அப்படிங்கிற பார்த்தோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம வினை பெயரெச்சம் அப்படிங்கிறத முடிச்சாச்சு. சரிங்களா? அதுக்கடுத்து இப்ப வினை அச்சம் அப்படிங்கிற டாபிக் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப வினை எச்சம், வினை எச்சம் அப்படின்னா என்ன? முதல்ல இருக்கக்கூடிய வார்த்தை வினையாக இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்? அங்க சொன்னோமே அதே பாயிண்ட் தான். முதல்ல இருக்கக்கூடிய வார்த்தை பெயரெச்சத்துக்கு என்ன சொன்னோமோ முதல்ல இருக்கக்கூடிய மாதிரியே வினை தான் இருக்கும். அதுக்கடுத்து ரெண்டாவதா இருக்கக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கும் அப்படின்னா இங்க வினையாக இருக்கும். அப்ப பெயரெச்சம் அப்படிங்கிறப்ப முதல்ல இருக்கக்கூடியது எச்சமாக இருக்கும், ரெண்டாவதா இருக்கக்கூடியது பெயராக இருக்கும். இதே வினை எச்சத்துல முதல்ல இருக்கக்கூடியது வினை, ரெண்டாவது இருக்கக்கூடியதும் வினை. அப்ப முதல்ல இருக்கக்கூடியது என்னவாக இருக்கும்? எச்சம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா முதல்ல எச்சம் வருமா, எனக்கு ரெண்டாவதா எச்சம் வருமா அப்படின்னு குழப்பிச்சு அப்படின்னா ஈஸியா அப்படி ஞாபகம் வச்சீங்கன்னா வினை எச்சம் அப்படின்னு இருக்கா? அப்ப எச்சம்ங்கிறது ரெண்டாவதா இருக்கு. அதுவே நம்ம இலக்கண முறைப்படி நம்ம விளக்கத்துல பார்க்கும் போது என்ன ஆகும்னா எச்சம் முன்னாடி வந்துரும், இந்த வினைங்கிறது பின்னாடி போயிடும். அதே தான் பெயர் எச்சத்துலையும் எச்சம் முன்னாடி வந்துரும், பெயர் பின்னாடி போயிடும். சரிங்களா? அப்ப ரெண்டா பிரிக்கும் போது முதல்ல வந்து எச்சம் வந்துரும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இதுல முதல்ல என்ன வரும்? வினை அப்படிங்கிற எச்சம் வரும், வினை எச்சம் வரும். ரெண்டாவதாக பாத்தீங்கன்னா வினை அப்படிங்கிறது வரும். இது முதல் பாயிண்ட். சரிங்களா? அப்ப ரெண்டாவது பாயிண்ட் என்ன அங்க சொன்னோம்? அங்க சொன்னோம்ல அ உம் அப்படிங்கிற வார்த்தை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொன்னோம். அதே போல இங்க என்ன வார்த்தை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இ உ அப்படிங்கிற வார்த்தை. சரிங்களா? இ உ நம்ம அங்க முன்னாடி சொல்லியிருந்தோம், பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டாவது இருக்கக்கூடிய வார்த்தையை பொறுத்து தான் ஆங்கிற வார்த்தை வந்தா பெயரச்சமா அப்ப வினையச்சமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். அப்ப அந்த ஆங்கிற வார்த்தை வினையச்சத்துக்கும் வரும். சரிங்களா? வினையச்சத்துக்கும் இந்த ஆங்கிற வார்த்தை வரும். அதை தனியா எழுதி ஒரு பிராக்கெட்ல வச்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா இது பெயரச்சத்துக்கும் வரும், வினையச்சத்துக்கும் வரும். நம்ம எல்லாருமே என்னன்னா ஆங்கிற வார்த்தை பெயரச்சத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது பெயரச்சத்துக்கு மட்டும் கிடையாது, அது வினையச்சத்துக்கும் இந்த ஆங்கிற வார்த்தை பொருந்தும். சரிங்களா? அதனால ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்க. இப்ப போவோம் விளக்கத்துக்குள்ள, ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்க விளக்கத்துக்கு பார்ப்போம்.
படித்து என்னும் சொல் முடித்தான், வியந்தான், மகிழ்ந்தார். நம்ம அங்க பார்த்தோம் படித்த பையன், படித்த மாணவன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் இல்லையா? படித்த மாணவன் அப்படிங்கிறத பார்த்தோம். இங்க பாத்தீங்கன்னா அதே போல படித்து முடித்தான், படித்து வியந்தான் அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. படித்து அப்படிங்கிறதுனா வினை எச்சம். சரிங்களா? எதனுடைய வினை எச்சம்? படித்தான் அப்படிங்கிறதனுடைய வினை எச்சம் தான் படித்து அப்படிங்கிற வார்த்தை. படித்தான் அப்படிங்கிறதனுடைய வினை எச்சம் தான் படித்துங்கிற வார்த்தை. அப்ப படித்தான் அப்படிங்கிறது எதை குறிக்குது? ஒரு செயலை குறிக்குது. அப்ப அந்த செயலினுடைய எச்சம், செயலினுடைய எச்சம் தான் படித்து அப்படிங்கிறது. அது என்னது? ஒரு வினை. இது என்னது? ஒரு வினை. அதே போல முடித்தான் அப்படிங்கிறதும் ஒரு வினை. சரிங்களா? அப்ப முதல்லயும் வினை இருக்கு, ரெண்டாவதாகவும் வினை இருக்கு. அந்த வினை முதல்ல இருக்கக்கூடிய வினை என்னவாக இருக்கு அப்படின்னா எச்சமாக இருக்கு. ரெண்டாவது இருக்கக்கூடிய வினை முழுமை பெற்று இருக்கு, முற்று பெற்று இருக்கு. அப்ப முதல்ல எச்சமும் இரண்டாவதாக வினையும் வந்தால் அது வினை எச்சம். சரிங்களா? இதே முதல்ல வினை எச்சமாகவும் இரண்டாவதாக பெயரும் வந்தால் அது என்ன? பெயரெச்சம். தெளிவா வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து முதல் பாயிண்ட் வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பார்க்கணும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொன்னோம்? ஈ, அதுக்கடுத்து ஊ அப்படிங்கிறது ஈற்றெழுத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். இங்க பாத்தீங்கன்னா ஊங்கிறது இருக்கு. சரிங்களா? இத்து குட்டல் ஊ அப்படிங்கிறது. சரிங்களா? இது இந்த ஊங்கிற வார்த்தை வந்ததுனால இது என்ன மாறிடுச்சு? வினை எச்சமாக மாறிடுச்சு. சரிங்களா? இது ஆனா மூன்று காலத்துக்கும் வராது. பாருங்க, படித்து அதுல மூணாவது பாயிண்டா நம்ம என்ன சொன்னோம்னா மூன்று காலத்துக்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பெயரெச்சத்தை சொன்னோம். ஆனா வினையெச்சம் மூன்று காலத்துலையும் வராது. ஏன்னா படித்து முடித்தான்னா அந்த செயல் முடிச்சுட்டான்னு தானே அர்த்தம். அப்ப திரும்ப நிகழ்காலத்துல வருங்காலத்துல வருமா? முடிச்ச செயலை திரும்ப திரும்ப தொடர முடியுமா? தொடர முடியாது இல்ல. அப்ப அதனால இது வந்து மூன்று காலத்தையும் வராது. சரிங்களா? பெயரெச்சம் மட்டும்தான் மூன்று காலத்துக்குமே உரியது. வினையெச்சம் மூன்று காலத்துக்கும் உரியது கிடையாது. சரிங்களா? ஏன்னா கூற்று காரணத்துல கேட்பாங்க. கூற்று காரணத்துல கேட்கும்போது மற்ற எல்லா பாயிண்ட்டுமே பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும் சேமா இருக்கும். புக்ல பெயரெச்சம் மட்டும்தான் மூன்று காலத்துக்குமே வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா வினையெச்சத்தை பத்தி எந்த ஒரு பாயிண்ட்டுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம்? பெயரெச்சத்துல இருக்க எல்லா பாயிண்ட்டுமே வினையெச்சத்துக்கும் சேமா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த வினையெச்சத்துல இந்த மூன்று காலத்துக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? அதை தெளிவா பாத்துக்கணும். அடுத்து வினையெச்சம், பெயரெச்சம் பார்த்தோம், நாலா பிரிச்சோம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், குறிப்பு, தெரிநிலை அப்படின்னு சொல்லிட்டு அதை நாலா பிரிச்சோம். அதே போல இந்த வினையெச்சத்தை எத்தனை வகையா பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு வகையா பிரிக்கிறோம். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க தெரிநிலை பெயரெச்சத்துக்கு என்னென்னலாம் பாயிண்ட் சொன்னோமோ அதே பாயிண்ட் தான் இங்கேயும் வரும். சரிங்களா? என்னென்ன பாயிண்ட் சொன்னோம்? செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக வெளிப்படுத்துவது என்னது? பெயரெச்சம் அப்படின்னு சொன்னோம். அதே தான் இங்கேயும் செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக வெளிப்படுத்தக்கூடிய வினையெச்சங்களை தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்லியிருப்போம். இப்ப ஃபர்ஸ்ட் வினையெச்சமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடணும். இப்ப வினையெச்சம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும். எப்படி வினையெச்சம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? எழுதி வந்தான் அப்படிங்கிறதுல இப்ப எழுதி வந்தான், எழுதி வந்தான்.
எழுதி வந்தான் அப்படிங்கிறதுல எழுதி வந்தான் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், ஒரு வினை இருக்கணும். ரெண்டாவதாக ஒரு வினை இருந்ததுன்னா அது வந்து வினை எச்சம் சொல்லலாம். அந்த வினை எப்படி இருக்கணும்? முதல்ல இருக்காது எச்சமாக இருக்கணும். எழுதினான் அப்படிங்கிறதான் கரெக்டான வினை முற்று. சரிங்களா? எழுதினான் அப்படின்னா அந்த செயல் முற்று பெற்றுருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா எழுதி அப்படிங்கிறது முற்று பெறாமல் இருக்கு. அப்ப எழுதிங்கிறது வினை எச்சம். சரி, முதல் பாயிண்ட் ஓகே ஆயிடுச்சு. அந்த முதல் பாயிண்ட்ல ரெண்டாவது என்ன சொன்னோம்? வந்தான் அப்படிங்கிறது என்ன? ஒரு வினை. வந்தான், போனான், சென்றான் அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னா ஒரு செயலை செயலை குறிக்கக்கூடிய. அப்ப செயலை தான் வினை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க எழுதி வந்தான் அப்படிங்கிறதுல முதல்லையும் வினை இருக்கு, அந்த வினை எச்சமாக இருக்கு, ரெண்டாவதாகவும் வினை இருக்கு. சரிங்களா? அப்ப இது வினை எச்சம் அப்படிங்கிறத முடிவு பண்றோம். அதுக்கு அடுத்து தெருநிலை வினையெச்சமா குறிப்பு வினையெச்சமா அப்படிங்கிற கேள்வி இருந்தது அப்படின்னா அதை பார்க்கணும். என்ன பார்க்கணும் அப்படின்னா அதனுடைய செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக சொன்னா அது தெருநிலை வினையெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக சொல்லாமல் பண்பை மட்டும் சொன்னா அது என்ன என்ன வினையெச்சம்? குறிப்பு வினையெச்சம். சரிங்களா? இப்ப எழுதி வந்தான் அப்படிங்கிறதுல அவனுடைய செயல் என்ன? எழுதுதல். சரிங்களா? எழுதுதல் அப்படிங்கிறதான் செயல். அவனுடைய செயல் என்ன? இதுல எழுதுதல் அப்படிங்கறதான் அவனுடைய முக்கியமான செயல். அதே போல வந்தான் அப்படிங்கிறதுல வந்தான் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, வந்தான் அப்படின்னா வந்துட்டு போயிட்டான் அப்படிங்கிறப்ப வந்தான் அப்படிங்கிறது இறந்த காலத்தை குறிக்கும். வருவான் அப்படின்னா எதிர் எதிர்காலத்தை குறிக்கும். வருகிறான் அப்படின்னா நிகழ்காலத்தை குறிக்கும். சரிங்களா? அப்ப வந்தான்ங்கிறது என்ன? இறந்த காலம். சரிங்களா? அப்ப செயலையும் வெளிப்படையா காட்டுது, காலமும் நமக்கு வெளிப்படையா தெரியுது. அப்ப செயலும் காலமும் எந்த இடத்துல வந்து வெளிப்படையாக தெரியுதோ அதை என்ன சொல்லலாம் அப்படின்னா தெருநிலை பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சாரி தெருநிலை வினையெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதுதான். அதுக்கு அடுத்தது குறிப்பு வினையெச்சம் அப்படிங்கிறது. குறிப்பு வினையெச்சம் அப்படிங்கிறது குறிப்பு வினையெச்சம். இதுக்கு என்ன நம்ம முன்னாடி சொன்னதுதான், செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக குறிப்பை மட்டும் பண்பை மட்டுமே வெளிப்படையாக காட்டுறது அப்படிங்கிறது. இந்த இடத்துல மெல்ல வந்தான் அப்படிங்கிற வார்த்தை. இப்ப மெல்ல வந்தான், மெல்ல வந்தான் அப்படிங்கிறதுல இங்க வந்தான் அப்படிங்கிறது இறந்த காலத்தை குறிக்குது. ஆனா மெல்ல அப்படிங்கிறது என்ன அப்படின்னா என்னுடைய கா இது வந்து வந்தான் அப்படிங்கிறது இறந்த காலத்தை குறிக்குது. சரிங்களா? இறந்த காலத்தை குறிக்குது. ஆனா மெல்ல அப்படிங்கிறது அவனுடைய செயலை குறிக்குதா? செயலை குறிக்கல இல்ல. அது வேகமாக நடந்தான் அப்படிங்கிறது மாதிரியும் இல்ல, மெல்ல நடந்தான் அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னா அவனுடைய செயலை குறிக்காது. சரிங்களா? அது வந்து ஒரு குறிப்பை தான் குறிக்குது. அது அது என்னவாக இருக்கு? ஒரு குறிப்பாக இருக்கு. அது வந்து என்னவாக இருக்கு? அது வந்து ஒரு குறிப்பாக இருக்கு. அதனால இது என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா குறிப்பு வினையெச்சம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். ஏன் குறிப்பு வினையெச்சம்? மெல்ல வந்தான் அப்படிங்கிறத மெல்ல அப்படிங்கிறது வினையாக இருக்கு. அப்ப வந்தான் அப்படிங்கிறதும் ஒரு வினையாக இருக்கு. அப்ப இரண்டு வினைகள் இருக்கிறதுனால இதை என்னவாக எடுத்துக்கிறோம்? வினையெச்சம். அதுவும் என்ன வினையெச்சம்? குறிப்பு வினையெச்சம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். சரிங்களா? முன்னாடிலாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா முன்னாடிலாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கேள்வியை கொடுத்துட்டு மெல்ல வந்தான் அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்துட்டு இது வந்து பெயரெச்சமா வினையெச்சமா வினைமுற்றா இல்லைன்னா வந்து ஆஹ் செய்வினையா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் அப்படி கொடுக்கறதில்ல. கேள்வியிலேயே என்ன சொல்லிடுவாங்கன்னா மெல்ல வந்தான் அப்படிங்கிறது வினையெச்சம் அப்படிங்கிறது கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அது என்ன வினையெச்சம், குறிப்பு வினையெச்சமா அப்படின்னா தெருநிலை வினையெச்சமா, இல்லைன்னா இந்த தெருநிலை வினையெச்சமும் இல்லை குறிப்பு வினையெச்சமும் இல்லை. ஆப்ஷன் ஏ சிங்கிறது என்னன்னா இரண்டுமே தவறு, ஆப்ஷன் டி அப்படிங்கிறது இரண்டும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாலு வகையா வந்து பிரிச்சு வச்சிடறாங்க. சரிங்களா? அதனால அது வெறும் வினையெச்சம் வெறும் பெயரெச்சம் அப்படிங்கிற மட்டும் முன்னாடி மாதிரி படிக்கக்கூடாது. அது என்ன வினையெச்சம், குறிப்பு வினையெச்சமா இல்லைன்னா ஆஹ் தெரிநிலை வினையெச்சமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல பெயரெச்சம் பார்த்தோம்னா என்ன பெயரெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமா, அப்படி இல்லை அப்படின்னா எதிர்மறை பெயரெச்சமா, குறிப்பு பெயரெச்சமா, அதுக்கடுத்து தெரிநிலை பெயரெச்சமா அப்படிங்கிறத தெளிவா நம்ம பார்த்தா மட்டும்தான் இப்ப இந்த பெயரெச்சம் அப்படிங்கிற டாபிக் எச்சம் அப்படிங்கிற டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். சரிங்களா? இப்ப எச்சம் அப்படிங்கிறதுல இந்த ரெண்டு வகையான எச்சங்களையும் முடிச்சிட்டோம். சரிங்களா? அதுக்கடுத்து இன்னும் ஒரே ஒரு வகையான எச்சம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எச்சம்ங்கிறது ரெண்டு வகை தான் பார்த்தோம், அப்படிதானே? அப்ப முற்றெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு இருக்கு. அப்ப முற்றெச்சம் அப்படின்னா என்னன்னா இந்த ரெண்டு வகைகளுக்குள்ளேயும் வராததுனால அதை வந்து இந்த வகைக்குள்ள சேர்க்கல. சரிங்களா? அப்ப முற்றெச்சம் அப்படிங்கிறது தனியா இருக்கு. அந்த முற்றெச்சத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அந்த முற்றெச்சம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இந்த எச்சம் அப்படிங்கிற டாபிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? முற்றெச்சம். இப்ப முற்றெச்சம் முற்றெச்சம் அப்படின்னா என்னன்னா முதல்ல ஒரு வினை முற்று, அது முதல்ல ஒரு வினையை முற்று வந்து எச்ச பொருளாக வந்து திரும்ப இன்னொரு புதிய ஒரு வினையை கொண்டு வந்ததுன்னா அது முற்றெச்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வள்ளி வள்ளி வந்தனல் வள்ளி வந்தனல் மகிழ்ந்தாள் மகிழ்ந்தாள். சரிங்களா? இதுல வள்ளி வந்தனல் மகிழ்ந்தாள் அப்படிங்கிறதுல என்ன பொருள்னா இது எச்சமாக இருக்கு. எதனுடைய எச்சம்னா வந்தாள், வந்தாள் அப்படிங்கிறது தான். இப்ப இந்த வார்த்தையை மட்டும் விட்டுருங்க, மகிழ்ந்தாள் விட்டுடுங்க. வள்ளி வந்தாள் அப்படிங்கிறது என்னவா இருக்கு, ஒரு வினை முற்றாக இருக்கு, அப்படிதானே? அப்ப வள்ளி வந்தாள் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு வினை முற்று, அது கூட ஒரு இன்னொரு வினை வந்திருக்கு. ஆனா அந்த வினை இந்த முதல்ல உடைய வள்ளி வந்தாள்ங்கிற வினை முற்று என்னவாக மாறி இருக்குன்னா எச்ச பொருளாக தெரிந்திருக்கு. என்னவாக எச்சமா அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்தனல், வந்தாள் அப்படிங்கிறதான் முற்று. அந்த வந்தாள் அப்படிங்கிறதுல இருந்து திரிஞ்சது வந்தனல் அப்படிங்கிறது, திரிஞ்ச திரிஞ்சு போய் எச்சமாக இருக்கு வந்தனல் அப்படிங்கிறது. வந்தாள் அப்படிங்கிறதுல இருந்து வந்தனல் அப்படின்னு சொல்லிட்டு எச்சமாக இருக்கு. சரிங்களா? இது இலக்கண முறைப்படி வந்தனல் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்ப இலக்கண முறைப்படி வந்தனல் அப்படிங்கிறது எச்சமாக இருக்கும்போது அந்த எச்சத்து கூட வினை எச்சத்து கூட வினை எச்சத்து கூட இன்னொரு வினை முற்று, வினை முற்று, இது வினை முற்று, அவ்வளவுதான். மகிழ்ந்தாள் அப்படிங்கிறது அந்த வினையை அங்க அதோட முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இது ஒரு வினை எச்ச பொருள், அந்த எச்சத்து கூட ஒரு வினை முற்று சேருது. அப்ப ஒரு எச்சத்து கூட வினை எச்சத்து கூட ஒரு வினை முற்று சேரும் போது உருவாகிறதா என்னன்னா முற்றெச்சம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வள்ளி வந்தனல் மகிழ்ந்தாள். வள்ளி வந்தனலோட முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த மகிழ்ந்தாளுங்கிறது தனியான ஒரு வினை முற்று. சரிங்களா? அப்ப ரெண்டும் சேரும் போது என்னவாக மாறுது அப்படின்னா அதான் முற்றெச்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த முற்றெச்சம் வந்து நம்ம பார்க்க மாட்டோம் அதிகமா.
இந்த முற்ற, ஏன்னா நம்ம வந்து பெயரெச்சத்தையும் வினையெச்சத்தையும் மட்டும்தான் நம்ம பார்ப்போம். இந்த முற்றெச்சம் வந்து அதிகமா எங்கேயும் இல்லை, புக்ல எங்கேயும் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம பெரிய அளவுல அதை பார்க்க மாட்டோம். ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கும் புக்ல, சரிங்களா? அதனால நம்ம பெரிய அளவுல இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஆனா இதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கறது ரொம்ப அவசியமானது, சரிங்களா? அதனால முற்றெச்சம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல இந்த வள்ளி வந்தனல் அப்படிங்கிறதையும் பார்த்துவோம். ஏன்னா முற்றெச்சத்துல அதிகமான எடுத்துக்காட்டுகள்லாம் எதுவும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்காட்டு தான் இருக்கு. அதுல வள்ளி வந்தனல் அப்படிங்கிறது புது புக்ல இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு, சரிங்களா? அதனால இது ரொம்ப முக்கியமானது. எடுத்துக்காட்டு கூட மனப்பாடம் வேணாலும் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த எடுத்துக்காட்டா, ஏன்னா வேற எடுத்துக்காட்டுகள் இல்லை, சரிங்களா? அதனால இதை மனப்பாடம் வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். என்ன என்ன புரிஞ்சுக்கிறோம்? வினை எச்சம், அதாவது வினை முற்றாக இருக்க வேண்டியது எச்சமாக திரிந்து அது கூட ஒரு வினை முற்று சேர்ந்தா என்னவாக மாறும்னா முற்றெச்சமாக மாறும். அந்த விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுப்போம், சரிங்களா? இந்த வீடியோல நம்ம இது வரைக்கும் எச்சம் அப்படிங்கிறத ஃபுல்லா நம்ம பார்த்திருக்கோம், சரிங்களா? இதுல பெயரெச்சம் வினையெச்சம் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லா பார்த்துட்டோம். அதே போல முற்றெச்சம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம பார்த்தாச்சு, சரிங்களா? இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்த வீடியோல நம்ம அடுத்த டாபிக் நம்ம தெளிவா பார்ப்போம், சரிங்களா? Thank you.